GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
ஈ சாலா கப் நம்தே அப்படின்ற ஒரு விஷயத்தை 2008ல இருந்தே நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். குறிப்பாக 2008ல எப்போ ipl ஆரம்பிச்சதோ அப்பத்துலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் rcb win பண்ணுமா வின் பண்ணாதா அப்படின்ற ஒரு ஆர்வம் கன்னடிகாஸ் மத்தியில் மட்டும் கிடையாதுங்க, சென்னையன்ஸ் மத்தியிலுமே இருந்துச்சு. ஏன்னா ஒரு வாட்டியாச்சும் விராட் கோலிக்காகவாச்சும் ஜெயிச்சிடணுமே கப்பு அப்படின்னு சொல்லிட்டு சென்னையன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இவங்க ரொம்ப பாவமாக இருக்கே விராட் கோலியை பார்க்க, இவருக்காகவாச்சும் கப்பு ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கமும் எல்லாருக்குள்ளேயும் இருந்துச்சு. இந்த ஒரு கனவு இன்னைக்கு நனவாகியிருக்கு. ஆனால் அது ipl டீமில் கிடையாது, WPL team, அதாவது விமென் பிரீமியர் லீக் அப்படின்ற ஒரு விஷயம் 2023ல தான் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து அடுத்த ஆண்டே, அதாவது 2024ல நாம் இன்னைக்கு இருக்கோம். இன்னைக்கு விமென் பிரீமியர் லீகினுடைய rcb team தங்களுடைய கப்பை ஜெயிச்சிருக்காங்க. ஆமாங்க, ஈ சாலா கப் நம்தே அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு விமன் டீமால ப்ரூவ் ஆகியிருக்கு. ஸோ இப்படி rcb டீமில் நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம். விராட் கோலி இருக்காரு, the great player and the great player Chris Gayle இருந்திருக்காரு, ஏபி டிவிலியர்ஸ் இருந்திருக்காரு. இப்படி நிறைய பேர் இருந்துமே கூட ஏன் அவங்களால கப்பு வின் பண்ண முடியல அப்படின்னு நம்ம நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த முறை அந்த ஒரு டீம் கோஆர்டினேஷனாக இருக்கட்டும், இல்லை இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ்னுடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு தான் விமனோட டீம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ குறிப்பாக சொல்லணும்னா இதில் இருக்கக்கூடிய அந்த டீம் பிளேயர் அப்படிங்கிறத தாண்டி, டீம் கோஆர்டினேஷன் அப்படிங்கிறத தாண்டி ellyse perry அப்படின்ற ஒரு நபரினுடைய அந்த இன்வால்மெண்ட், அவங்களுடைய இந்த கேம் பிளேவை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். ஸோ யார் இந்த ellyse perry பார்க்கலாம் வாங்க. ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் டீம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது the best cricket team ever அப்படிங்கிறது தான். ஆமாங்க, ஆஸ்திரேலியா டீமை பொறுத்த வரைக்கும் அது மென்னாக இருக்கட்டும் இல்லை விமன் டீமாக இருக்கட்டும், எல்லாருமே தி பெஸ்ட்டாக விளையாடுவாங்க. அந்த டீம் கோஆர்டினேஷனாக இருக்கட்டும், இல்லை இண்டிவிஜுவல் பிளேயர்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய கேம் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்ட் இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்க கண்ட்ரீஸ்லேயே எந்த கிரிக்கெட் டீம் கண்ட்ரி வந்து ரொம்ப அதிகமான கப்பை ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு சொல்லலாம் ஆஸ்திரேலியா தான். ஸோ அப்படிப்பட்ட ஆஸ்திரேலியாவிலேருந்து நமக்கு நிறைய முத்துக்கள், நிறைய பிளேயர்ஸாக கிடைச்சிருந்தாலும் கூட அந்த ஒரு பெண் முத்தை பற்றி தான் இன்னைக்கு நாம பேச போகிறோம். ellyse perry சிட்னியில் 1990ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி இவங்க பிறந்திருக்காங்க. சிட்னியில் பிறந்த எலிஸ் பெரியினுடைய முழு பெயர் எலிஸ் அலெக்சாண்ட்ரா பெரி. இவங்களுடைய ஸ்கூலிங் அண்ட் காலேஜ் எல்லாமே வந்து சிட்னியில் தான் இருந்திருக்கு. சிட்னியில் படிக்கிற காலகட்டத்தில், அதாவது டியூரிங் ஸ்கூல் டேஸ்லேருந்தே இவங்களுடைய அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஸ்போர்ட்ஸ் மேலே ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பக்கம் கிரிக்கெட், ஒரு பக்கம் ஃபுட்பால் அப்படின்ட்டு தன்னுடைய ஆர்வத்தையும் தன்னுடைய முழு எஃபர்ட்டையும் கிரிக்கெட் மேலேயும் ஃபுட்பால் மேலேயும் இவங்க தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்திருக்காங்க. அண்ட் கிரிக்கெட் ஃபுட்பாலை தாண்டி இவங்க டென்னிஸ் விளையாடுவாங்க, ஹேண்ட் ஃபுட்பால் விளையாடுவாங்க, அத்லெட்டிக்ஸ் விளையாடுவாங்க, அதுக்கப்புறமா கால்ஃப் கூட விளையாடுவாங்க. ஸோ இப்படி ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள ரொம்ப நாளாகவே வந்து ஒரு ஃபயராகவே இருந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி ஸ்கூல் டேஸ்லேருந்தே தொடர்ந்து தன்னுடைய எஃபர்ட் போட்டு போட்டு வந்து வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் விளையாடினாலும் கூட கிரிக்கெட் மேலேயும் சாக்கர் மேலேயும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஈர்ப்பு, அந்த ஒரு பாசம், அந்த ஒரு வெறி அப்படிங்கிறது தன்னுடைய 16 வயசுல எலிஸ் பெரிக்கு நினைவாக ஆரம்பிச்சுது. 2007 ஜனவரி மாதம் எலிஸ் பெரிக்கு தன்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைஞ்சதுன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, அந்த ஆண்டு ஜனவரி மாதம் அவங்களுக்கு அண்டர் 19க்கான இன்டர்ஸ்டேட் டோர்னமெண்ட்லேருந்து ஒரு கால் வருது. அவங்கள அந்த டீமில் இணைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்டர்ஸ்டேட் காம்படிஷனில், இன்டர்ஸ்டேட் டோர்னமெண்ட்டில் அவங்க தன்னுடைய 16 வயசுலேயே இணைகிறாங்க. 16 வயசில் ஆரம்பித்த அந்த ஜேர்னி இன்னைக்கு அவங்களுடைய 33 வயசு rcb கப்பை வின் பண்ணுறதுக்கு இவ்வளோ நீண்ட காலம் ஆகியிருக்கு. ஸோ ஆர்சிபியோடைய கப்பு வேணால் ஈசாலா கப் நம்தே முதல் முறையாக rcb ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் எலிஸ் பெரிக்கு இது மற்றும் ஒரு கப், மற்றும் ஒரு கப், மற்றும் ஒரு கப் அந்த லிஸ்ட்டில் தான் வந்திருக்கு. ஆமாங்க, இப்படி தொடர்ந்து 16 வயசில் ஆரம்பித்த எலிஸ் பெரிக்கு இன்னைக்கு வரைக்கும் நிறைய வெற்றிகள், நிறைய கப்புகள் வந்திருந்தாலும் கூட வேற என்னென்னலாம் இவங்க சாதிச்சிருக்காங்க, வேற என்னென்ன விஷயங்களை இவங்க கடந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது இவங்களை பற்றி சொல்கிறதுக்கு. குறிப்பாக 2007 ஜூலை மாதம், அதாவது அண்டர் 19க்கான இன்டர்ஸ்டேட் டோர்னமெண்ட்டில் விளையாடிய 6 மாதங்கள்லேயே இவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் டீம்லேருந்து கால் போயிருக்கு. அதாவது இன்டர்நேஷ்னல் டீமில் அவங்க இணைகிறாங்க. 16 வயசுல தன்னுடைய இன்டர்நேஷ்னல் டெபியூட் மேட்சை விளையாடுறாங்க ஆஸ்திரேலியாவை ரெப்ரசென்ட் பண்ணி, அதுவும் நியூசிலாந்துக்கு எதிராக. அடுத்த ஆண்டே 2008ஆம் ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிரான தன்னுடைய மேட்சை விளையாடுறாங்க, இன்டர்நேஷ்னல் மேட்சை. அந்த மேட்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா T20 international world cup. ஆமாங்க, T20 world கப்பை இங்கிலாந்துக்கு எதிராக தன்னுடைய 17 வயசுலேயே இவங்க வந்து விளையாடுறாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து அந்த சின்ன வயசில் ஸ்கூலிங் டேஸில் அவங்க போட்ட எஃபர்ட் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே இவங்களுக்கு மிகப்பெரிய சாதனைகளாக மாறிக்கிட்டே இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா 2007 ஜனவரியில் ஆரம்பித்த அந்த ஒரு ஜேர்னி 2007 ஜூலையில் இன்டர்நேஷ்னல்குள்ளே தள்ளுது. ஒரு பக்கம் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்குள்ளே போகிறாங்க அப்படின்னா அடுத்த 2 வாரங்கள், அதாவது 2007 ஆகஸ்ட் மாதமே அவங்க ஃபுட்பால் இன்டர்நேஷ்னல் டீமுக்குள்ளேயும் போகிறாங்க. ஸோ இதுதான் அவங்க லைஃப்பில் கிடைச்ச மிகப்பெரிய திருப்புமுனையாக பார்க்கப்படுது. ஸோ இப்படி ஒரு கையில் கிரிக்கெட், ஒரு கையில் ஃபுட்பால் அப்படின்ட்டு ரெண்டுமே கிளாஷ் ஆகாமல் ரெண்டுத்தையுமே ரொம்ப பேலன்ஸ்டாக அவங்க எடுத்துகிட்டு போய்கிட்டு இருந்த ஒரு சூழலில் தொடர்ந்து பல வெற்றிகள், பல சிக்ஸர்கள், பல ஃபோர்ஸ்கள் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த பக்கம் தொடர்ந்து பல கோல்ஸ், பல டிஃபெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாதனைகளையும் நிறைய வெற்றிகளையும் குவிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது தான் 2013ல இவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக மாறுது. ஸோ ஒரு பக்கம் ஐசிசிக்கான இன்டர்நேஷ்னல் டீமில் ஆஸ்திரேலியாவை ரெப்ரசென்ட் பண்ணி விளையாடுறாங்க, கப்புகளை ஜெயிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஃபிஃபா வேர்ல்ட் கப் இன்டர்நேஷ்னல் டீமில் ஆஸ்திரேலியாவை ரெப்ரசென்ட் பண்ணி விளையாடுறாங்க. அந்த பக்கமும் வந்து நிறைய கோப்பைகளை வின் பண்ணுறாங்க. 2017 நவம்பர் மாதம் த சண்டே டெலிகிராஃப் அப்படின்ற ஒரு பத்திரிகை நிறுவனம் பெரிஸ் ஃபேம் அண்ட் ஃபார்ச்சூன் அப்படின்ற தலைப்பில் ஒரு கட்டுரையை வெளியிடுறாங்க. அந்த செய்தி கட்டுரையில் பெரிக்கு காலில் அடிபட்டதாகவும் அந்த அடிப்பட்ட இடத்துல 6 தையல்கள் போடப்பட்டதாகவும் ஒரு செய்தி வெளியாகுது. இதை பார்த்த எல்லாருக்குமே ஒரே ஷாக். பெரி வந்து Some the great football player, the great cricket player இப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் அவங்களுக்கு கால் அடிபட்டுருச்சா, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் பேசிக்கிறாங்க. தொடர்ந்து அதே கட்டுரை எதனால் அப்படி அவங்களுக்கு அடிபட்டுச்சுன்னு குறிப்பிட்டிருந்தாங்க. கடைசியாக விளையாடின மெல்போர்ன் விக்டரிக்கு எதிரான ஒரு மேட்ச்சில், ஃபுட்பால் மேட்ச்சில் பெரிக்கு காலில் அடிபட்டதாகவும், இந்த அடி அப்படிங்கிறது அவங்க ஒரு நல்ல பிளேயராக இருக்காங்க, அவங்க மேலே இருக்கக்கூடிய பொறாமையிலையும் அந்த ஒரு போட்டி பிரச்சனையின் காரணமாக லிசா டிவானா அப்படின்ற ஒருத்தவங்க அவங்கள எட்டி உதைச்சதாகவும் அவங்கள தாக்குனதாகவும் அந்த கட்டுரையில் வெளியே வந்திருக்கு. பெரிக்கு அடிபட்ட கொஞ்ச நாள்லேயே ஆஸ்திரேலியன் அசோசியேட்டட் பிரஸ் அப்படின்ற செய்தி நிறுவனத்துக்கு லிசா டிவானா அப்படின்றவங்க ஒரு நேர்காணல் கொடுக்குறாங்க. அந்த நேர்காணலில் த டெலிகிராஃப் செய்தி நிறுவனம் வெளியிட்ட செய்தி எதுவுமே வந்து தவறு, அது முற்று முழுதுமா அன்னைக்கு அது நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. அன்னைக்கு பொறாமைனாலேயோ பிரச்சனைனாலேயோ யாருமே பெரிய போயிட்டு தாக்கவே கிடையாது. அவங்களுக்கு நடந்தது முழுக்க முழுக்க விளையாடும் போது, ஃபுட்பால் டேக்கிள் பண்ணும்போது, அதாவது ஃபுட்பாலை உதச்சி டிஃபெண்ட் பண்ணும்போது நடந்த ஒரு விஷயம் தானே தவிர, எதர்ச்சியாக நடந்த ஒரு விஷயம் தானே தவிர, இதை யாருமே வந்து வேணும்ட்டே இன்டென்ஷனலாவோ பொறாமையிலேயோ இல்லை பிரச்சனைகள்லையோ பண்ணவே கிடையாது அப்படின்ட்டு மறுக்கிறாங்க. இது 2013 நடக்குது. ஆனால் எலிஸ் பெரிக்கு 2012லேயே கிரிக்கெட்டா ஃபுட்பாலா அப்படின்ட்டு ரெண்டு கேமையும் பேலன்ஸ்டாக விளையாடிட்டு இருந்த ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ஏதாவது ஒன்று தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்துச்சு. ஆமாங்க, நீங்கள் கிரிக்கெட்டும் விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, ஃபுட்பாலும் விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, உங்களால் ஃபோக்கஸ்டாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளையாடிக்கிட்டு இருந்த கேன்பெரி யுனைடெட் ஃபுட்பால் கிளப்லேருந்து சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஒருத்தர் அவங்களுக்கு இந்த ஆப்ஷன் வச்சாங்க. நீங்கள் ஒன்று ஃபுட்பால் சூஸ் பண்ணணும், இல்லாட்டி கிரிக்கெட் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது 2012 மே மாதமே நடந்திருக்கு. இந்த விஷயங்கள் நடந்த ஒரு சில மாதங்கள்லேயே அவங்க சிட்னி ஃபுட்பால் கிளப்பில் போய் இணைகிறாங்க. ஏன் அங்கே இணைகிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சிட்னி ஃபுட்பால் கிளப்லேருந்து அந்த ஆப்ஷன் வைக்கப்படலை. ஏன்னா அவங்க கிரிக்கெட்டும் விளையாடலாம், ஃபுட்பாலும் விளையாடலாம். ஸோ இந்த விஷயத்துலேருந்து நமக்கு நல்லாவே புரியும் அவங்களுக்கு கிரிக்கெட் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஃபுட்பாலும் முக்கியம்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து சிட்னி ஃபுட்பால் கிளப்பில் இணைஞ்ச பெரியவர்கள் இன்டர்நேஷ்னல் சார்பாகவும் சரி, நேஷ்னல் சார்பாகவும் சரி ஆஸ்திரேலியாவை ரெப்ரசென்ட் பண்ணி நிறைய கேம்ஸ் விளையாடிக்கிட்டே இருக்காங்க. திரும்பவும் 2013 அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்துச்சு. ஃபுட்பாலா கிரிக்கெட்டா அப்படின்றத சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன். ஆமாங்க, அவங்க சிட்னி ஃபுட்பால் கிளப் சார்பாக விளையாடிக்கிட்டு இருந்த விமென்ஸ் லீக் அப்படின்ற ஒரு ஃபுட்பால் மேட்ச்னுடைய செமிஃபைனல்ஸ் ஷெட்யூல் பண்ண அதே தேதியில் இந்த பக்கம் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டுக்கான ஃபைனல்ஸ் தேதி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த பக்கம் செமிஃபைனல்ஸ், இந்த பக்கம் ஃபைனல்னு ரெண்டுமே வந்து ஒரே நேரத்தில் அறிவிக்கப்பட்டிருந்த நேரத்தில் பெரி அவர்கள் ஃபுட்பாலை தான் சூஸ் பண்ணாங்க. ஃபுட்பாலை சூஸ் பண்ணி அவங்க விளையாடி முடிச்சுட்டாங்க. செமிஃபைனல்ஸ் முடிச்சு அந்த மேட்சை ஜெயிச்சு திரும்பவும் ஃபைனல்ஸ்க்கு போயிட்டாங்க. அந்த நேரத்தில் the world game அப்படின்ற Australian football television channel Perry semifinals தான் விளையாட போகிறேன் ஃபுட்பாலில், அதுவும் சிட்னி ஃபுட்பால் கிளப்புக்காக அப்படிங்கிறத ஒரு செய்தியாக வெளியிட்டாங்க. ஸோ இந்த செய்தி வெளியானதை தொடர்ந்து ஃபுட்பாலில் செமிஃபைனல்ஸில் வின் பண்ணி அவங்க ஃபைனல்ஸ்க்கு போயிட்டாங்க. ஆனால் அதை தொடர்ந்து அவங்களுக்கு திரும்பவும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சா என்னன்னு தெரியல. அவங்க ரெண்டு ஆப்ஷனாக கையில் வச்சுருந்தாங்க. ஒரு பக்கம் ஃபுட்பால் ஃபைனல்ஸ், இன்னொரு பக்கம் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சிலோட வேர்ல்ட் கப். ஆமாங்க, 2013 வேர்ல்ட் கப் நடந்துச்சு. ஐசிசினுடையது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கோம். அந்த வேர்ல்ட் கப்பில் 2013 ஆஸ்திரேலியா வின்னும் பண்ணாங்க விமென்ஸ் டீமில். இந்த டீமில் அந்த ஆப்ஷனை வைஸாக Ellyse Perry சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஃபைனலை விளையாடாமல் ஃபுட்பாலை விட்டு கொடுத்துட்டு ஃபுட்பாலை விட எனக்கு கிரிக்கெட்டில் இன்டர்நேஷ்னல் மேட்ச் தான் மெயின் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து 2013 அந்த ஐசிசி வேர்ல்ட் கப்பை வின் பண்ணாங்க. அந்த ஆண்டே விமென்ஸ் டீமில் ஆஸ்திரேலியா கப்பும் ஜெயித்தாங்க. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் கிரிக்கெட்டா ஃபுட்பாலா அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க கண்ணு முன்னாடி வந்தப்ப அவங்க வயசாக ப்ராப்பராக பார்த்து சூஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் கிரிக்கெட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ கொஞ்ச நாளில் 2018 தி ரோர் அப்படின்ற சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது பெரி ரொம்ப அழகாக பேசுகிறாங்க. கிரிக்கெட்டா இல்லை ஃபுட்பாலா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் எனக்கு வந்தப்போ நான் கிரிக்கெட்டை சூஸ் பண்ணதுக்கான காரணம் எனக்கு கிரிக்கெட்டு ரொம்ப பிடிக்கும், ஃபுட்பால் பிடிக்காது அப்படின்றதுக்காக கிடையாது. கிரிக்கெட்டில் வந்து நான் இன்னும் நிறைய விஷயம் பார்க்கணும்னு நினச்சேன், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்பால் நான் ரீசெண்ட் இயர்ஸாக விளையாடலை, ஆனால் எனக்கு ஃபுட்பால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு ரொம்பவே அழகாக பேசுகிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து அவங்களுடைய அடுத்தடுத்தடுத்தடுத்த ஜேர்னி தொடர்ந்து கிரிக்கெட்டை சுற்றி மட்டுமே இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐசிசி இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் வேர்ல்ட் கப்பில் வந்து அவங்க இன்னைக்கு 2 முறை ஆஸ்திரேலியன் டீம் வின் பண்ணியிருக்கு. அந்த 2 முறையும் அவங்க இருந்திருக்காங்க அந்த டீமில். அது மட்டும் இல்லாமல் T20 world கப்லேயும் விமென்ஸ் டீமில் 6 முறை ஆஸ்திரேலியா டீம் கப்பு ஜெயிச்சிருக்கு. அந்த 6 முறையும் அவங்க இருந்திருக்காங்க. ஸோ இப்படி அவங்களுடைய பல சாதனைகளை சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி ஃபிஃபா வேர்ல்ட் கப்லேயும் நிறைய முறை கப்பு ஜெயிச்சிருக்காங்க. அந்த டீம்லேயும் Ellyse Perry இருந்திருக்காங்க. ஸோ இப்படி ஃபுட்பால்லையும் சரி கிரிக்கெட்லேயும் சரி பல சாதனைகள் படித்து இங்கே ஆஸ்திரேலியா டீமுக்காக வந்து இந்தியாவில் விளையாடிட்டு போன Ellyse Perry இன்னைக்கு இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெங்களூர், அதாவது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம நாட்டில் வந்து விளையாடி நமக்காக ஈசாலா கப் நம்தே அப்படின்ட்டு கப்பு ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ எலிஸ் பெரியினுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா கிரிக்கெட் மட்டும் கிடையாது, ஃபுட்பால் மட்டும் கிடையாது, டென்னிஸ் அப்படின்ட்டு நிறைய ஸ்போர்ட்ஸ் இருந்திருக்கு. ஸோ ஸ்போர்ட்ஸ் மேலே அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு WPLC வந்து அவங்க இந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா லைக் அவங்களுடைய involvement to the sports and அவங்களுடைய passion to the sport to the cricket அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பு இந்த WPL சீசனே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய சாதனைகள் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. T20ல வந்து அவங்க நிறைய ஜெயிச்சிருக்கலாம், வேர்ல்ட் கப் நிறைய ஜெயிச்சிருக்கலாம். என் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து அவங்களுடைய அதிக ஸ்கோர்ஸ் அப்படிங்கிறது 213 but not out. So இப்படி நிறைய சாதனைகள் படித்தாலும் கூட, நிறைய விக்கெட்ஸ்கள் எடுத்தாலும் கூட இங்கே இந்தியாவுக்கு வந்து பெங்களூரை ரெப்ரசன்ட் பண்ணி குறிப்பாக சிம்பிளாக சொல்லணும்னா சென்னை டீமில் சென்னை சூப்பர் கிங்ஸை பிடிச்சவங்க நிறைய பேருக்கு மும்பை இந்தியன்ஸ் பிடிக்காது. சென்னையா மும்பையா அப்படின்ட்டு வரும்போது நிறைய பேர் சண்டை போட்டுப்போம். ஸோ அப்படி ஒரு சூழல் வரும்போதெல்லாம் நம்ம மும்பையை வந்து திட்டிக்கிட்டே இருப்போம், மும்பை ஜெயிக்கக்கூடாதுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து லாஸ்ட் லீக் ஃபைனல் லீக் நடக்கும்போது இந்த WPL சீசனில் மும்பைக்கு எதிரான மேட்ச்சில் இவங்க 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக நேற்று WPL match finals முடிஞ்சு RCB வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்ட்டு அறிவித்த பிறகும் கூட நிறைய கப்புகள், நிறைய கோப்பைகள், இந்த ஆரஞ்சு கேப், பர்பிள் கேப் எல்லாமே வந்து rcb டீமுக்கு தான் போச்சு. ஸோ இந்த விஷயத்தில் நம்ம Ellyse Perryயை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஏன்னா நமக்கு பிடிச்ச ரெண்டு விஷயம் இருந்தாலும் எனக்கு ரெண்டுமே வேணும்னு சொல்லாமல் நமக்கு பிடிச்சது அப்படிங்கிறத தாண்டி தன்னுடைய லைஃபுக்கு எது தேவை அப்படிங்கிறத வைஸாக டிசைட் பண்ணி அவங்க அதை ப்ராப்பராக சூஸ் பண்ணி அந்த ஃபீல்டில் தொடர்ந்து ஷைன் பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்காங்க. தொடர்ந்து பல வெற்றிகளை குவிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கான நிறைய ஹேட்ஸ் ஆஃப் நம்ம கொடுத்தே ஆகணும். அண்ட் நமக்காக இன்னைக்கு வந்து நம்ம கன்னடிகாஸ்க்காகவும் கோலிக்காக ஏங்கிட்டு இருந்த நம்ம சென்னையன்ஸ்க்காகவும் ஆரஞ்சு கேப்பை வின் பண்ணி ஈசாலா கப் நம்தே அப்படிங்கிறதுல அவங்களுடைய இன்புட்டும் இருக்குது அப்படிங்கிறதுல நம்ம எல்லாருமே கண்டிப்பாக பெருமை அடையணுமும் கூட.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.